To my channel. நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய் இருக்குது அப்படிங்கன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் செடி, கருஞ்சுரக்காய். கருஞ்சுரக்காய் பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு டைம் காய் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிகிட்டே இருக்கலாம், கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கட் பண்ணின காய். 2 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 3 காய் இருந்தது, கட் பண்ணியாச்சு. இன்னும் கூட காய் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இலை மரவில் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு காய் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா தெரியவே இல்லை. காய் முத்திருச்சு போல் இருக்குது, கவனிக்காதே விட்டுட்டோம். ஆஹா, இவ்வளோ பெரிய காய் விட்டுட்டாங்களே, பார்க்கவே இல்லை. சரி ஓகே, இது வந்து விதைக்கு விட்டுற வேண்டியதான். இவ்வளோ பெரிய காய் வரும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இப்போ வீடியோ எடுக்கும்போது தாங்க பார்த்தேன். அன்னைக்கு வந்து நாங்கள் காய் பார்த்தோம், காய் தெரியவே இல்லை. காய் பாருங்கள் எவ்வளோ பெரிய காய் இருக்குன்னு. சரி ஓகே, நாம் இதை வந்து எதுவுமே பண்ண முடியாது. இதை வந்து நம்ம விதைக்காக விட்டுறலாம். அடுத்த வருஷம் விதைக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் வேறு ஏதாவது காய் இருக்கான்னு பார்க்கலாம். நம்ம தேடும் போது கிடைக்கல. அன்றைக்கி நாங்கள் வந்து பார்க்கும்போது 3 காய் தான் இருந்துச்சு, கட் பண்ணிட்டு போயிட்டோம். இப்போது நான் வீடியோக்காக பார்க்கும்போது தாங்க தெரியுது இதுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய காய் இருக்குங்கிறதே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு பழம் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எட்டலை. செடி வந்து கீழே இருக்கிற பழமெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொழிஞ்சி பழம். ஆனால் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா மரத்திலே பழுத்த பழம் சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது பாருங்கள், நல்லா சப்போட்டா வந்து மேலே தான் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஏதாவது ஒரு குச்சி வச்சு நம்ம பறித்தாதான் நம்ம வந்து பழம் பார்த்திங்கன்னா மேலே தான் நல்லா பெரிய பழமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணிட்டு போயிட்டு ஒரு அரிசி டப்பா இது மாதிரி இதெல்லாம் போட்டு வச்சோம்னா அப்படியே பழுத்துரும். பழுத்ததும் நம்ம வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்களா ஆரஞ்சு பழம் மாதிரி எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுங்களா. இது வந்து கொழிஞ்சி பழம் தான். நாம் வந்து இப்போ வீட்டு சமையலுக்கு பறிச்சது போக மீதியெல்லாம் அப்படியே பழுத்துருக்கு. இந்த பழுத்த பழத்தை வந்து நம்ம பறித்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, குட்டி ஆரஞ்சு சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அப்படியே இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நிறைய பழுத்துருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா இப்போ எங்கள் கைக்கு எட்டலை. யாரையாவது விட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழமெல்லாம் அறுத்து தர சொல்லணும். மேலே நல்லா பழமாகவே இருக்குது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா குருவிலாம் கடித்து சாப்பிட்டுட்டு கீழேயும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா கொட்டி கிடக்கு. நம்ம வந்து கவனிக்கவே இல்லை. இதை விட வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா பெருசாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பறிச்சிட்டு போயிட்டு பழுக்க வச்சோம்னா நல்லா பழுத்துக்கும். பழுத்த பிறகு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. Happy gardening.